ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த கார்டனுக்குள்ளே கொஞ்சம் வேலை இருக்குது, அதை தான் செய்ய போகிறோம் இந்த வீடியோவில். இந்த தக்காளி மிளகாய் கண்டுகள் வந்து காற்றடிச்சா விழுகிற மாதிரி நின்றுது. ஸோ அதை தான் நான் தடி அடித்து இருக்கா கட்டுவோம்னு சொல்லி வலிக்கிட்டு இருக்கேன். இது கொஞ்சம் பெருசாக வேறு நார்மலாக காற்றடிச்சா டக்குன்னு விழுந்துடும். ஸோ அதுக்காக இருக்கிற தடிகளை பொறுக்கி நூலால் கட்டி கொண்டிருக்கிறோம். இந்த மரக்கறி நடுறதெல்லாம் ஓகே, ஆனால் இந்த வீட்ஸை விரடாமல் பண்ணுறதான் கொஞ்சம் கஷ்டம். மறுக்கா நல்லா மழை பெஞ்சு விட்டுதுன்னு சொன்னால் தேவையில்லாத புல்லுகளெல்லாம் முளைக்க துவங்கிடும். அதுகளை செருக்கி எடுக்கவே நிறைய டைம் எடுக்கும். மருந்தடிக்கலாம், பட் இது நாங்கள் வீட்டு தோட்டம்ன்றதால் அதை அடிக்க விரும்புறதில்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாததில் வந்து கையால் பிடுங் பிடுங்குறது, இல்லாட்டிக்கு செருக்கி மம்பட்டியால் செருக்கி விட்றது. சம்டைம்ஸ் டைம் இல்லாட்டிக்கு அது அப்படியே நல்லா வளர்ந்துடும். ஸோ அடிக்கடி அப்படியே வீட்ஸில் பிடுங்கி கொண்டு வந்து ஓரளவுக்கு கொண்டெல்லாம் வச்சுக்கிட்டுருக்கலாம். இதில் ஒரு வண்டி ஒன்று தானாக முளைச்சி நிற்கிது. ஸோ அதை தான் பிரட்டி எடுத்து கொண்டு போய் நல்லா வேறு இடத்துல நடுவோம் கொண்டு கொண்டு வரோம். முன்னுக்கு நட்டால் அது பெருசாக வளர்ந்துச்சுன்னு சொன்னால் பின்னுக்கு நிற்கிற எல்லாத்தையும் வந்து மறைச்சிரும், மற்ற வளர விடாது. ஸோ அதை கொண்டு பின்னுக்கு நடுவோம்னு சொல்லி பிரட்டி எடுத்துருக்கிறேன். புடோல் ஒன்று இதில் நடுவோம்னு சொல்லி இதில் கிண்டி கொண்டிருக்கிறேன். வாழை மரத்துக்கு கிட்ட வச்சுட்டு அப்படியே வாழை மரத்துலேயே பாடலை விடுவோம்னு ஒரு ஐடியாவில் இதில் வைக்கிறேன். பார்ப்போம் அப்படி வருதுண்டு. இன்னொரு கத்தரி கண்டோட நிற்கிது, அதைத்தான் இதில் நடுவோம்னு சொல்லி கிண்டி கொண்டிருக்கிறேன். இங்கே ஆஸ்திரேலியாவில் இப்போ சம்மர் முடிஞ்சு இப்போ எங்களுக்கு இங்கே ஓட்டம் இலையுதிர் காலம் ஆரம்பிச்சிருக்கு. இங்கே வந்து அவ்வளோ குளிர் வாரதில்லை. ஸோ வின்டர்ன்னு சொன்னாலும் சில சில வெஜிடபிள்ஸ் இங்கே வரும். இந்த கத்தரி அதிலெல்லாம் விண்டர் விண்டரண்டாலும் அவ்வளோத்துக்கு நின்று காய்க்கும். ஸோ விண்டர் வாரக்கு இன்னும் ஒரு டூ மந்த்ஸ் இருக்குது. ஸோ அது வரைக்கும் நாங்கள் இதில் நடக்கூடியதெல்லாம் நட்டு பார்த்து கொள்ளலாம். எல்லாம் வீட்டில் வெட்டினா புல்லுகள் கொஞ்சம் கிடக்கு. ஸோ அதை புல்லுகள் வெட்டினா அதில் வந்து கொட்டி விடுறது. அப்புறம் இது கொஞ்சம் காஞ்சா பிறகு இந்த புல்லுகள் எடுத்து கார்டனுக்குள்ளே சும்மா பரவி விடுறது. ஒரு பசலையாக இருக்கும் கார்டனில், அதோட தேவையில்லாத வீட்ஸுகளை வந்து வர விடாமல் ஓரளவுக்கு பார்த்துக்கொள்ளும். ஸோ அப்போ வெட்டுற புல்லுகளை கொஞ்சம் காஞ்ச முடிய எடுத்து இந்த கார்டனுக்குள்ளே போட்டு விட்றது. அதோட இது போடுறதுக்கு இன்னொரு காரணம் வந்து இது கொஞ்சம் நிலத்தை கொஞ்சம் கூலாக வச்சுருக்கும். ஸோ வெயில் வந்து நிலத்தில் படாமல் கொஞ்சம் ட்ரை ஆகாமல் பார்த்துக்கொள்ளும். ஸோ அதுக்காக தான் இதில் இதுக்குள்ளே கார்டனுக்குள்ளே போட்டு விட்றது அறியாமல்.
ஓகே, இப்போ கார்டனுக்கு தண்ணியை விடுவோம். கார்டனுக்கு வந்து இப்படி ஒரு ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டத்தில் வந்து தண்ணி விடுறது. நார்மலாக கையால் ஹோஸால் பிடிச்சி கொண்டு இருக்கலாம், பட் அது நிறைய டைம் எடுக்குன்றதால அப்படி இதை போட்டு விட்டால் ஒரே டைமில் நிறைய கன்றுகளுக்கு இந்த தண்ணி பிடிக்கும். தண்ணி கொஞ்சம் வேஸ்ட்டாக இருந்தான், பட் அதில் வந்து ஒரு ஒரு கண்டாக பிடிச்சி கொண்டு இருக்க தேவையில்லைன்னு சொல்லி ஈஸிக்காக இதில் விடுறது. அதோட ரெயின் வாட்டர் டேங்க் இருக்கிறதால அதில் தண்ணி இருக்கு மட்டும் இதில் தண்ணியை போய் தண்ணி பில்லை பற்றி யோசிக்காமல் இதில் விடுறது. கார்டனுக்குள்ளே இன்னும் நிறையா மரக்கறிகள் நடலாம் தான். பார்ப்போம், விண்டருக்கு டிஃப்ரெண்ட்டாக மரக்கறிகள் நடுவோம். மீண்டும் இன்னொரு வீடியோ வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் friends. Bye bye, take care.